To traditional for Bahrain. நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து அம்மான் பச்சரிசி இலை. இதுலேருந்து வந்து இந்த இலையை பிச்சு ஒரு பால் எடுத்து வச்சோம் அப்படின்னோம்னா அது வந்து காலில் இருக்கிற கான், அதாவது ஆணி, அப்புறம் வந்து முகத்தில் இருக்கிற அந்த மரு இதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கால்லையும் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ அந்த காலில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், சுத்தமாக போயிடுத்து. அது ஆக்சுவலாக இது இந்த இடத்துல இருந்தது, ஒரு பள்ளமாகவே இருந்தது அந்த இடத்துல ஓரளவுக்கு. அப்புறம் இது வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் கண்டினியூஸாக வச்சேன் நான். லாஸ்ட் டைம் வச்சு அந்த பள்ளம் போயிடுச்சு. இந்த டைம் வச்சு சுத்தமாகவே வந்து அந்த இதே போயிடுது சுத்தமாக. ஸோ முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இது இதை வச்சுட்டு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கண்டினியூஸாக கூட வைக்கல. ஃபஸ்ட் டைம் வைக்கும்போது இந்த பள்ளமாக இருந்தது, அது காணா போயிடுச்சு. செகண்ட் டைம் வைக்கும்பொழுது சுத்தமாகவே சரியாக போயிடுச்சு. இது ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல. ஸோ இது மாதிரியான செடி இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஃபேஸில் ஃபேஸ் பேக் கூட போட்டுக்கலாம் இதை அரைச்சி. அது சப்போஸ் உங்களுக்கு மரு இருந்ததுனாலோ இல்லை காலில் இந்த மாதிரி ஆணி இருந்ததுனாலும் இந்த செடியில் இருக்கிற பாலை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Happy gardening.